ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 15/4/2025 முரளிக்கான சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மனிதர்கள் கூட தங்களது லைஃப் இன்ஷூர், அதாவது ஆயுள் காப்பீடு செய்து கொள்கிறாங்க மற்றும் குழந்தைங்களாகிய நீங்களும் செய்து கொள்கிறீங்க, இரண்டுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மனிதர்கள் தங்களது ஆயுள் காப்பீடு எதற்காக செய்விக்கின்றார்கள் என்றால், இறந்துவிட்ட பிறகு குடும்பத்தாருக்கு பைசா கிடைக்கட்டும் என்று. குழந்தைகளாகிய நீங்கள் எதற்காக, அதாவது இன்ஷூர் காப்பீடு செய்கிறீங்க என்றால், நாம் 21 பிறவிகளுக்கு இறக்கவே கூடாது என்பதற்காக, அமரர் ஆகிவிட வேண்டும் என்பதற்காகங்கிறாங்க பாபா. சத்யுகத்தில் ஒன்றும் இன்சூரன்ஸ் கம்பெனிகள் இருக்காது. இப்பொழுது நீங்கள் உங்கள் ஆயுள் காப்பீடு செய்து விடுகிறீர்கள், பிறகு ஒரு பொழுதும் இறக்க மாட்டீர்கள். அந்த குஷி எப்பொழுதும் இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எதற்கு முயற்சி செய்து எதற்கு அதிபதி ஆக வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா நம்மை அமரராக ஆக்க வந்திருக்கிறார் என்பதை நாம் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. புருஷார்த்தம், அதாவது முயற்சி செய்து அமரராக ஆகி அமரபுரிக்கு அதிபதி ஆகணுங்கிறாங்க பாபா. அமரராகவோ எல்லோருமே ஆகிவிடுவார்கள். சத்யுகத்திற்கு அமரலோகம் என்றே சொல்லப்படுது. இது மரண உலகம் ஆகும். இது அமர கதை ஆகும். அப்படியின்றி சங்கரன் மட்டும் பார்வதிக்கு அமர கதை கூறினார் என்பதல்ல. இது எல்லாமே பக்தி மார்க்கத்தின் விஷயங்களாக இருக்குதுன்னு பாபா நாம் அமரராக ஆகுறதுக்கு முயற்சி செய்து அமரபுரிக்கு அதிபதியாக ஆகணும்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மூலவதனம் என்பது என்ன, அமரபுரி என்பது என்ன அப்படின்னு பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, நாங்கள் அமரபுரிக்கு அதிபதி ஆகிறோம் என்ற குஷி இருக்கணுங்கிறாங்க பாபா. அதனால் அமரபுரியை நினைவு செய்ய வேண்டியதாக இருக்குது. மூலவதனம் வழியாகத்தான் அமரபுரிக்கு செல்ல வேண்டியதாகவும் இருக்குது. இது கூட மண்மனோபவ ஆகிவிடுது. மூலவதனம் என்பது மண்மனோபவ, அமரபுரி என்பது மத்தியாஜி பவ. ஒவ்வொரு விஷயத்திலும் இரண்டு எழுத்துக்கள் தான் வருகின்றது. உங்களுக்கு புத்தியில் பதியும் வகையில் எவ்வளோ விதமாக பாபா புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாபா மூலவதனம் என்பது மண்மனோபவ என்றும் அமரபுரி என்பது மத்தியாஜிபவ என்றும் பாபா நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, முக்தி நிர்வாண தாமம் என்பதை விட எந்த வார்த்தை சரியானதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பக்தியில் மனிதர்கள் முக்தி அல்லது கிருஷ்ணபுரிக்கு செல்வதற்காக புருஷார்த்தம் செய்கிறாங்க. முக்தி என்று கூறினாலும் சரி அல்லது நிர்வாண தாமம் என்று கூறலாம். வானப்பிரஸ்தம் என்ற வார்த்தையே சரியானதுங்கிறாங்க பாபா. வானப்பிரஸ்திகளோ நகரத்திலேயே இருப்பாங்க.
சன்னியாசிகளோ வீடு வாசலை விட்டுவிட்டு காட்டிற்கு சென்று விடுறாங்க. தற்காலத்திய வானப்பிரஸ்திகளிடம் எந்த ஒரு வலிமையும் இல்லைன்னு பாபா வானப்பிரஸ்தத்தை பற்றி சொல்கிறாங்க. முக்தி நிர்வாணதாமம் என்பதை விட வானப்பிரஸ்தம்ங்கிற வார்த்தை தான் சரியானதுன்னு நமக்கு புரிய வைக்கிறாங்க. பாபா மூன்று தலங்களை பற்றி கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இந்த சமயம் கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறாங்க, இன்னும் வந்து கொண்டே இருப்பாங்க, புனர்ஜென்மம் எடுத்துக்கொண்டே இருப்பாங்க. பிறகு முதல் தளம், அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் காலியாகிடுங்கிறாங்க பாபா. மூலவதனம் என்பது முதல் தளம், சூட்சும வதனம் என்பது இரண்டாவது தளம், மூன்றாவது தளம் அல்லது இதற்கு கிரவுண்ட் ஃப்ளோர், இந்த ஸ்தூல உலகத்துக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்னு பாபா சொல்கிறாங்க, தரைத்தளம் என்றும் சொல்லலாம். வேறு எந்த தளமும் கூட கிடையாது. அவங்க நட்சத்திர மண்டலங்களில் கூட உலகம் உள்ளதுன்னு நினைக்கிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. முதல் தளத்தில் ஆத்மாக்கள் இருக்கிறாங்க, மற்றபடி மனிதர்களுக்காகவே இந்த உலகம் இருக்குதுன்னு பாபா மூன்று தளங்களை பற்றி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதன் மீது வைராக்கியம் ஏற்பட வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, நீங்கள் எல்லை இல்லாத வைராக்கியமுடைய குழந்தைங்கன்னு நம்மளை சொல்கிறாங்க பாபா. நீங்கள் இந்த பழைய உலகத்தில் இருந்தாலும் கூட இந்த கண்களால் அனைத்தையும் பார்த்தும் கூட பார்க்கக்கூடாது. இதுதான் முக்கியமான முயற்சியாக இருக்குதுங்கிறாங்க பாபா. ஏன்னா இவை எல்லாமே முடிந்து போயிடும். அப்படியின்றி உலகம் அமைக்கப்படவே இல்லை என்பதெல்லாம் கிடையாது, அமைக்கப்பட்டிருக்குது. ஆனால் அதன் மீது வைராக்கியம் ஏற்பட்டு விடுகிறது என்றால் முழு பழைய உலகத்தின் மீதும் வைராக்கியம் ஏற்படணுங்கிறாங்க பாபா. பக்தி, ஞானம் மற்றும் வைராக்கியம். பக்திக்கு பின்னால் இருப்பது ஞானம், பிறகு பக்தியின் மீதும் வைராக்கியம் ஆகிவிடுது அப்படின்னு பாபா இந்த பழைய உலகத்தின் மீது நமக்கு வைராக்கியம் வரணும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சிறு குழந்தைங்களுக்கு எப்படிப்பட்ட பழக்கத்தை ஏற்படுத்தணும்னு பாபா கேட்குறாங்க. சிறிய குழந்தைங்களுக்கு கூட சிவபாபாவை நினைவூட்ட வேண்டும். தப்பும் தவறுமான உணவு பழக்கங்கள் போன்ற எந்த ஒரு பழக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. சிறிய வயதில் என்ன பழக்கம் ஏற்படுத்துகிறீர்களோ அதே போல பழக்கம்தான் பிறகு ஏற்பட்டு விடுதுங்கிறாங்க பாபா. அதனால் சிறு குழந்தைங்களுக்கு நல்ல உணவு பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த விஷயம் பக்தி மார்க்கத்தில் மகிழ்விப்பதற்கான விஷயங்களாக இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, சூட்சும வதனத்தில் இருக்கிறவங்க பிரம்மா, விஷ்ணு மற்றும் சங்கரர், அவர்களுடைய சாட்சாத்காரம் கூட ஆகுதுங்கிறாங்க பாபா. ஏன்னா தூய்மையானவர்களாக இருக்கிறாங்க. அவர்களை உயிரூட்டம் உடையவர்களாக சைதன்யமாக இந்த கண்களால் பார்க்க முடியாதுங்கிறாங்க பாபா. தீவிரமாக பக்தி செஞ்சால் பார்க்க முடியும். உதாரணமாக யாராவது அனுமாருடைய பக்தராக இருக்கிறாங்க என்றால் அவருடைய சாட்சாத்காரம் ஆகும். சிவனுடைய பக்தர்களுக்கோ பரமாத்மா அகண்ட ஜோதி சொரூபமானவர் ஆவார்னு பொய்யாக சொல்லப்பட்டிருக்கு. நானும் சின்ன புள்ளியா இருக்கேன்னு பாபா சொல்கிறாங்க. அவங்க அகண்ட ஜோதி சொரூபத்தை அர்ஜுனனுக்கு காண்பித்தார்லாம் சொல்கிறாங்க.
அவர் அர்ஜுனன் கூறினார், போதும் என்னால் சகித்து கொள்ள முடியலைன்னு அர்ஜுனன் சொன்னதாகலாம் சொல்லியிருக்காங்களாம். அவருக்கு தரிசனம் ஆகியது. எனவே இது போல கீதையிலலாம் எழுதப்பட்டிருக்குது. மனிதர்கள் அகண்ட ஜோதியின் சாட்சாத்காரம் ஆகியதுன்னெலாம் நினைக்கிறாங்க. இவை எல்லாமே பக்தி மார்க்கத்தின் மகிழ்விப்பதற்கான விஷயங்களா இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. அதனால் சாட்சாத்காரம் பக்தி மார்க்கத்தின் மகிழ்வூட்டக்கூடிய விஷயமா இருக்குதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நமக்கு எதன் மீது அன்பு உள்ளது, உண்மையில் எதன் மீது நமக்கு அன்பு இருக்கணும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, நான் ஆத்மா ஆவேன், நான் தந்தை நினைவு செய்யணும். இதை சரியான முறையில் ஒருவர் புரிந்து கொள்வது அரிதாக இருக்குதுங்கிறாங்க பாபா. ஆத்மாக்களாகிய நமது தந்தை எவ்வளவு இனிமையானவராக இருக்கிறார். ஆத்மாதான் இனிமையாக இருக்கிறது, சரீரமோ அழிந்து போய்விடுது. பிறகு அவரது ஆத்மாவை அழைக்கிறாங்க. அன்போ ஆத்மாவிடம்தான் ஆகிறது இல்லையாங்கிறாங்க பாபா. சம்ஸ்காரம் ஆத்மாவில் இருக்குது. ஆத்மாதான் படிக்கிறது, கேட்கிறது. தேகமோ முடிந்து போய்விடுகிறது. நான் ஆத்மா அமரனாவேன். பிறகு நீங்கள் எதற்காக ஏன் அழுகிறீங்கன்னு ஆத்மா கேட்குதான். இது தேக அபிமானமாக இருக்குது இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. உங்களுக்கு தேகத்தின் மீது தான் அன்பு இருக்குது. உண்மையில் இருக்க வேண்டியது ஆத்மா மீது. உண்மையான அன்பு ஆத்மா மீது இருக்கணுங்கிறாங்க பாபா. அழியாத, அதாவது அவிநாசி பொருள் மீது அன்பு இருக்கணும். அழியக்கூடிய பொருள் மீது அன்பு ஏற்படுறதுனால தான் சண்டையிட்டு கொள்கிறாங்க. சத்யுகத்தில் இருக்கிறவங்க ஆத்ம உணர்வுடையவர்களாக இருப்பாங்க. எனவே குஷியுடன் ஒரு சரீரத்தை விட்டுவிட்டு மற்றொன்றை எடுக்கிறாங்க. அழுவது புலம்புவது எதுவுமே அங்கே கிடையாதுன்னு சொல்லி பாபா நமக்கு தேகத்தின் மீது அன்பு இருக்கிறதுன்னு உண்மையில் நாம் ஆத்மா மீது தான் அன்பு செலுத்தணும்னு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது ரகசிய உழைப்புன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, நான் ஆத்மா ஆவேன், எனது சகோதரனுக்கு தந்தையின் செய்தியை கூறுகிறேன் அப்படின்னு நாம் மற்றவங்களுக்கு பாபாவுடைய அறிமுகத்தை கொடுக்குறப்ப நினச்சிக்கணும்னு சொல்கிறாங்க. எனது சகோதரன் இந்த உறுப்புகள் மூலமாக கேட்கிறார். இப்பேற்பட்ட நிலையை அமைத்து கொள்ளணும். தந்தையை நினைவு செய்து கொண்டே இருந்தீங்கன்னா விகர்மங்கள் விநாசம் ஆகிக்கொண்டே இருக்கும். சுயம் தன்னையும் ஆத்மானு உணருங்க, அவரையும் ஆத்மானு உணருங்க. அப்பொழுது பக்குவமான பழக்கம் ஏற்பட்டுவிடும். இதுதான் ரகசிய உழைப்பா இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது நமக்கு மிகுந்த குஷி இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, எவ்வளோ நேரம் ஒதுக்க முடியுமோ அந்தளவு நம்ம சேவையில் ஈடுபடுத்தணுங்கிறாங்க பாபா. 8 மணி நேரம் தொழில் ஆகியவை தாராளமாக செய்யுங்க, உறங்கவும் செய்யுங்க. மீதி நேரம் இதில் ஈடுபடுத்துங்கள், அதாவது சேவையில் ஈடுபடுங்கிறாங்க பாபா. 8 மணி நேரம் சேர்ந்து விட வேண்டும், அப்பொழுது உங்களுக்கு மிகுந்த குஷி இருக்கும். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களது விகர்மங்கள் விநாசமாகும் என்று பதீத்த பாவன தந்தை நமக்கு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த விஷயம் செய்வது என்பது ஒன்றும் சித்தி வீடு அல்லன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அசுத்தமான எண்ணங்கள் கொண்ட ஒரு சில குழந்தைங்க இந்த மாதிரி நினைக்கிறாங்களாம், எனக்கு இன்னாரை மிகவும் பிடிச்சிருக்கு, இவளுடன் நான் கந்தர்வ விவாகம் செய்து கொண்டு விடுவேன்னு. ஆனால் கந்தர்வ விவாகம் என்பது செய்விக்கப்படுகிறது என்றால் நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோர் மிகவும் தொல்லைப்படுத்தும் பொழுது அதிலிருந்து காப்பாற்றுவதற்காக தான் செய்விக்கப்படுதுங்கிறாங்க பாபா. அதற்காக எல்லோருமே நாங்கள் கந்தர்வ விவாகம் செய்து கொள்ளுவோம் என்று சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க. அவர்கள் ஒரு பொழுதும் இருக்க முடியாது, தூய்மையாக இருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. முதல் நாளே போய் சாக்கடையில் விழுந்துடுவாங்க. பெயர் ரூபத்தில் மனம் ஈடுபட்டு விடுது. இதுவோ மிகவுமே மோசமான விஷயமா இருக்குதுங்கிறாங்க பாபா. கந்தர்வ விவாகம் செய்வது என்பது ஒன்றும் சித்தி வீடு அல்லங்கிறாங்க. ஒருவர் என்பது பிற மற்றொருவருக்கு, ஒருவர் மீது மற்றொருவருக்கு மனம் ஈடுபட்டு விட்டுடுச்சுன்னா கந்தர்வ விவாகம் செய்வோம்னு சொல்லி விடுறாங்க. இதில் உறவினர்கள் மிகவுமே எச்சரிக்கையுடன் இருக்கணுங்கிறாங்க பாபா. இந்த குழந்தை எதற்கும் பயனில்லை என்று புரிந்து கொள்ளணும். யார் மீது மனம் ஈடுபட்டிருக்கோ அவரிடமிருந்து அகற்றிடணும், இல்லைன்னா பேசிக்கொண்டே இருப்பாங்க அப்படின்னு பாபா கந்தர்வ விவாகம் செய்வது என்பது சித்தி வீடு என்பது போவதல்ல அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் அவசியம் ராஜா ராணி ஆவாங்கன்னு பாபா கேட்குறாங்க. எந்த குழந்தைங்க ஆன்மீக சேவையில் மும்முரமாக இருக்கிறாங்களோ, யார் யோகத்திலிருந்து சேவை செய்கிறாங்களோ அவர்களே சத்யுக ராஜஸ்தானி ஸ்தாபனை செய்கிறதுல உதவி செய்பவராக ஆகுறாங்க. சேவை புரியும் குழந்தைங்களுக்கு தந்தையினுடைய டைரக்ஷன் என்னன்னா ஆறாம் ஹராம், அதாவது ஓய்வாக இருப்பது தீங்கானதுங்கிறாங்க பாபா. யார் நிறைய சேவை செய்கிறாங்களோ அவங்க அவசியம் ராஜா ராணியா ஆயிடுவாங்க. யார் யார் உழைப்பு செய்கிறார்களோ, தங்களுக்கு சமமாக ஆக்குகின்றார்களோ அவர்களுக்குள் பலமும் இருக்கும்னு பாபா சேவை செய்கிறவங்கள பற்றி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் சட்டென்று புரிந்து கொள்ளும் வகையில் என்ன வெளிப்படும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உங்களுடைய சேவை நிறைய வெளிப்படுங்கிறாங்க. மனிதர்கள் சட்டென்று புரிந்து கொள்ளும் வகையில் பல்வேறு விதமான படங்கள் வெளிப்படுங்கிறாங்க பாபா. இந்த படங்கள் ஆகியவை சீர்படுத்தப்பட்டு கொண்டே போகும். இதில் யார் நமது பிராமண குலத்தினராக இருக்கிறார்களோ அவர்கள் நல்ல முறையில் புரிந்து கொள்ளுவாங்க. புரிய வைக்கிறவங்க கூட நன்றாக இருந்தார்கள் என்றால் கொஞ்சம் புரிந்து கொள்ளுவாங்க அப்படின்னு பாபா படங்கள் நல்ல விதமாக பல்வேறு வகையில் படங்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும்னு நமக்கு புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யாருக்கு பூஜை செய்யக்கூட விட மாட்டாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, கடைசியில் ஒரு நாள் சன்னியாசிங்க கூட வருவாங்க, இப்பொழுதோ அவர்களுடைய ராஜ்யம் இருக்குதுங்கிறாங்க பாபா. அவர்களுடைய கால்களில் விழுறாங்க, பூஜிக்கிறாங்க, இது பூத பூஜையாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. எனக்கோ கால்களே இல்லை, எனவே பூஜை செய்ய விட மாட்டாங்க அப்படின்னு பாபா தனக்கு கால்கள் இல்லாதனால பூஜை செய்ய விட மாட்டாங்கன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு ஆதாரமூர்த்தி ஆவதற்கான வரதானம் பிராப்தியாகி விடுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், விஸ்வ கல்யாணக்காரி குழந்தைங்க கனவுல கூட சாவகாசமாக இருக்க மாட்டாங்க. யார் இரவு பகலாக சேவையில் பிஸியாக இருப்பாங்களோ அவங்களுக்கு கனவுல கூட புதிய புதிய விஷயங்கள், சேவையின் திட்டங்கள் மற்றும் வழிமுறைகள் தெரிய வரும். அவங்க சேவையில் பிஸியாக இருக்கும் காரணத்தினால தங்களது புருஷார்த்தத்தில் ஆகட்டும் மற்றவர்களுடையதிலாகட்டும் வீணானவற்றிலிருந்து தப்பித்து இருப்பாங்க. அவங்களுக்கு முன்னால் உலகத்தின் ஆத்மாக்கள் எப்பொழுதுமே வெளிப்பட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு சிறிதளவு கூட கவனக்குறைவின் தன்மை வர முடியாது. அப்பேற்பட்ட சேவாதாரி குழந்தைங்களுக்கு ஆதாரமூர்த்தி ஆகிறதுக்கான வரதானம் பிராப்தி ஆகிவிடுதுன்னு பாபா சொல்கிறாங்க. சங்கம யுகத்தின் ஒவ்வொரு செகண்டை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சங்கம யுகத்தின் ஒவ்வொரு செகண்டு கூட வருடங்களுக்கு சமங்கிறாங்க. எனவே கவனக்குறைவின் தன்மையின் நேரத்தை இழக்காதீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.